எல்லாத்துக்கும் வணக்கம். நம்ம போன வாரம் வீடியோ போட்டிருந்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது என்ன தொழில், நம்ம எப்படி பண்ணுறது, என்ன ஏது எல்லாமே நம்ம வந்து போன வாரம் வந்து இதோட டீட்டெயில் பூரா சொல்லியிருந்தோம். இப்போ வந்து நம்ம இதை வந்து எங்கெங்கே விற்கலாம், எங்கெங்கே சேல் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்டிருக்காங்க. நம்ம யார் யார் கொடுக்கலாம், எங்கெங்கே போகும், இதோட முழு விவரம் அப்படி வந்து கேட்டிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இதோட மிஷினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 72,000 ரூபாய். துணி நாங்கள் கிலோ 52 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது பிரித்து கொடுத்தா நாங்கள் 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ஒரு மணி நேரத்துக்கு 3லேருந்து 4 வரைக்கும் ஓட்டலாம் ஒரு மணி நேரத்துக்கு. அப்போ நீங்கள் நம்ம ஓட்டுற டைமிங் பொறுத்து, நம்ம ஓட்டுற ஸ்பீடை பொறுத்து நம்ம எப்படி வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். அதாவது வெளியூரில் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். எங்கெங்கே பண்ணணுமோ அந்தந்த ஊரில் நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். எங்ககிட்ட வந்து நீங்கள் அட்ரஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், அந்த ஊருக்கே நாங்கள் பண்ணிடுவோம். அதான் மிஷின் விலை 72, அதில் வந்து பிரிக்கிற துணி வந்து 58 ரூபாய்க்கு கொடுக்குறோம், ரிட்டன் 80 ரூபாய்க்கு எடுத்துக்கிறோம். இது நம்மளுடைய கான்செப்ட். நம்ம இப்படி தான் போயிட்டுருக்குதுங்க. அவங்க மிஷினோட விலை, துணி விலை நாங்கள் எடுக்கிறது. நீங்கள் பிரிக்கிறது ஒரு மணி நேரத்துக்கு 3லேருந்து 4 வரைக்கும் பிரிக்கலாங்க. இபி வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 4 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் கரண்ட் செலவாகும். 4 மணி நேரத்துக்கு ஒரு யூனிட் கரண்ட் செலவாகும். 12 மணி நேரம் விட்டீங்கன்னா 3 யூனிட் கரண்ட்டுக்கு ஆகும். வெளியூரில் இருக்கிறவங்க வந்து இது எப்படி நாங்கள் தூக்கிட்டு போக முடியுமா, இல்லை வந்து நாங்கள் வண்டி வாடகை எப்படி ஜாஸ்தி வரும்பாங்க. வண்டி வாடகை ஜாஸ்தி வராதுங்க. நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். லாரி சர்வீஸ், ரெகுலர் சர்வீஸு. அது வந்து இல்லை, இதுக்குன்னு தனியாக ஒரு வண்டியெல்லாம் வராது. லாரியில் போட்டு பல்காக நிறையா தான் கொண்டு போவாங்க. அப்படி கொண்டு போகும்போது நமக்கு வந்து கம்மியாக தான் வரும். ஒரு மிஷினுக்கு அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 700 ரூபா, 800 ரூபா அந்த மாதிரி தான் வரும். அப்புறம் இன்றைக்கி நம்ம போட்டிருக்கோம் ஒரு மிஷின் போட்டோம். இப்போ கூட பாருங்கள், நம்ம வந்து ஒருத்தங்களுக்கு அனுப்பிச்சி விட்டு தான் வந்தோம். ஒரு மிஷினு 2 பண்டல் எவ்வளோ வந்திருக்குது? 860 ரூபா வந்திருக்கு. சரிங்களா? அதாவது எவ்வளோ போட்டிருக்காங்கன்னா மிஷினுக்கு 500 ரூபா போட்டிருக்காங்க. 2 பண்டலுக்கு ஒரு பண்டலுக்கு 150 150 போட்டிருக்காங்க. ஸோ 865 ரூபா வந்திருக்கு டிரான்ஸ்போர்ட்டில். இது வந்து ரதிமீனால் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு இவ்வளோ தான் வரும். நம்ம நினைக்கிற மாதிரி வந்து நீங்கள் வந்து 1000, 2000, 3000 எல்லாம் வந்து வராது. சரிங்களா? எதில் வந்து டிரான்ஸ்போர்ட்டு ரொம்ப கம்மியாக இருக்கோ நம்ம அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டு தான் புக் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து இன்றைக்கி அனுப்பிச்சுட்டா நாளைக்கு உங்கள் கைக்கு வந்துடும். ஸோ நீங்கள் அதனால் நீங்கள் வந்து பயப்படவே வேண்டியதில்லை. அதே மாதிரி நீங்கள் யாராக இருந்தாலும் வந்து மிஷின் வேணும்னு கேட்குறவங்க ஒரு டைம் நேரில் வந்துடுங்க. நேரில் வந்து மிஷின் எப்படி ஓட்டுறது, அந்த மிஷினை நம்ம எப்படி ரன் பண்ணுறது, நீங்கள் எல்லாமே வந்து நேரில் வந்து பார்த்துட்டு போயிட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி எல்லாத்தையும் நான் ஃபோன்லேயே சொல்லியிருக்கேன், வீடியோலேயே சொல்லி காமிச்சிருக்கேன். இந்த மிஷினை எப்படி ஓட்டணும், இந்த மிஷின் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் வந்து எல்லாத்துக்கு முன்னாடியுமே வந்து முதல்லயே வந்து நம்ம வீடியோலாம் போட்டிருக்கோம். அந்த வீடியோ எப்படி ஓட்டுறதுலாம் காமிச்சு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் அதான் நீங்கள் வந்து நீங்கள் என்னென்னா இனி நீங்கள் வீடியோவை பாருங்கள், அதில் உங்களுக்கு டவுட் இருக்குது இல்லை உங்களுக்கு நேரில் பார்க்கணும் அப்படிங்கும் நீங்கள் வந்து நேராக வந்துடுங்க. நீங்கள் நேராக வந்தீங்கன்னா நீங்கள் நேராக நம்ம கம்பெனிக்கே வந்து நாங்கள் எப்படி ஓட்டுறது, எப்படி நாங்கள் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு நீங்கள் நேராகவே பார்த்துக்கலாம். சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணுறதுங்கிறத நீங்கள் யோசிக்க வேணாம். எப்படி பண்ணுறது எங்களுக்கு பண்ண தெரியாது, நாங்கள் எப்படி பண்ண போகிறோம், இதை வந்து பண்ண முடியாதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை. நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் நேருக்கு நேராகவே நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அதனால் வந்து அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. நம்ம டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிடுவோம். முடிஞ்ச அளவுக்கு அதான் சொன்ன பாருங்க, முடிஞ்ச அளவுக்கு வந்து நேரில் வந்து உங்களோட டவுட்டு சந்தேகங்கள் எல்லாம் வந்து நேரில் கேட்டு தெரிஞ்சுக்கிற அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பார்த்துக்குங்க. ஏன்னா ஃபோனில் வந்து நாங்கள் என்னதான் விளக்கம் கொடுத்தாலும், நீங்கள் என்னதான் வீடியோ பார்த்தாலும் உங்களுக்கு சில விஷயங்கள் தான் தெரியும், சில விஷயங்கள் தெரியாது. அப்புறம் இன்னொரு கருத்துக்கள் என்னென்னா, சார் நாங்கள் பணம் கட்டினா நீங்கள் வந்து எப்போ கொடுப்பீங்க, மிஷின் வந்து உடனே கிடைக்குமா இல்லை லேட் ஆகுமான்னு கேட்குறாங்க. எங்ககிட்ட அப்படி கிடையாது. நீங்கள் வந்து பணம் கெடுத்தீங்க அப்படின்னா உடனே வந்து நீங்கள் மிஷின் வாங்கிக்கலாம். ஒரே நாள் அந்த அன்னைக்கே வந்து நீங்கள் வந்து மிஷின் வாங்கி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதெல்லாம் வந்து நீங்கள் மிஷினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட் ஆகிறக்கோ, ஒரே நிமிஷம், உங்களுக்கு மிஷின் லேட்டாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லைங்க. நீங்கள் வந்து பணம் கட்டினீங்க அப்படின்னா ஒரே நாளில் இன்றைக்கே மிஷின் கொடுத்துருவோம், துணி இன்றைக்கே கொடுத்துருவோம், ஒரே நாள் நம்ம டெலிவரி கொடுத்துருவோம். பாருங்கள், எல்லாம் காமிச்சிரு பாருங்க. இது பூரா மிஸ் துணி தான், துணி வந்திருக்கு. இது எல்லாம் லைட் கலராக கேட்குறாங்கன்ட்டு பூரா நம்ம லைட் கலராக கொண்டு வந்திருக்கோம். துணி பூரா வந்திருக்குதுங்க. துணி எல்லாம் பண்டல் போட்டு வச்சுருக்கோம். சிலதெல்லாம் பண்டல் போட்டிருக்கோம், இன்னும் சிலதெல்லாம் பண்டல் போடல. இது மாதிரி இங்கெல்லாம் வந்து 50 50 கிலோ கேட்குறவங்களுக்கு இங்கே பண்டல் போட்டு வச்சுருக்கிறோம். இதில் பூரா வந்து கேட்குறவங்களுக்கு பண்டல் போட்டு வச்சுருக்கோம். இது பூரா வந்து 50 50 கிலோ பண்டல். சில பேர் வெளியூரில் போகிறவங்க வந்து 50 கிலோ பண்டலாக கேட்குறாங்க. மிஷினும் இப்போ வந்து இன்றைக்கி வந்துடும். இன்றைக்கி ஒரு 10 மிஷின் நைட்டு வருதுங்க. வந்ததுன்னா உங்களுக்கு மிஷினில் ஸ்டாக் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் வந்து மிஷின் வந்து தீர தீர மிஷின் வந்துடும். நம்ம வந்து புக்கிங் பண்ணிவிட்டு மிஷினை கொடுத்துட்டு லேட்டாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லை. அப்படி நம்ம மிஷின் லேட்டாக தான் வந்து ப்ரொடக்ஷன் எச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா போன மாதம் சித்திரை, அப்புறம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்னி நட்சத்திரம், அந்த மாதிரி வந்து அமாவாசை. இப்போ அமாவாசை இன்னைக்கு வந்திருக்குங்க. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வளர்ப்பிற வரைக்கும் நல்லா மூவிங் ஆகும். அதெல்லாம் நம்ம மிஷின் ஆர்டர் பண்ணிக்கிறோம், லேட் ஆகாது, யாருக்கும் டிலே ஆகாமல் கொடுத்துட்ருக்குறோம். அதெல்லாம் நீங்கள் உடனே ஒரே நாளில் நீங்கள் மிஷின் எடுத்துக்கலாம், எல்லாமே ஒரே ஸ்டோக்கில் நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து லேட் ஆகுது, எங்களுக்கு வந்து வர்றதுக்கு உங்களுக்கு டைம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரி தான் நூல் பாருங்கள், நூல் எடுத்துகிட்டு இருக்கிறோம். சில பேர் வந்து சார் நீங்கள் எத்தனை நாளைக்கு எடுப்பீங்க, இது வந்து கடைசி வரைக்கும் நீங்கள் பண்ணுவீங்களா, இது கடைசி வரைக்கும் எடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படிலாம் கிடையாது, நம்ம லைஃப் டைம் எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது பூரா நூல் தான், இங்கே இருக்கிறது நூல் தான்.
இது பூரா நூல் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து என்னென்னா நூல் வந்து நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் பரீட்சை லீவில், எக்ஸாம் லீவில் வந்து எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து கையில் பிரிப்பாங்க. ஸோ இப்போ கையில் பிரிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா, இந்த ஒரு மாதம் வரைக்கும் கொஞ்சம் நூல் வந்து கம்மியாக போகும். முதல் மாதிரி டிமாண்டாக போகாது, கம்மியாக போகும். இனி ஜூன் மாதம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது ஜூலைலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாக் ஆயிரும், ஃபுல்லாக வந்து ரன்னிங் ஆயிரும், நூல் டிமாண்ட் ஆயிரும். ஸோ இப்போ இருந்த டிமாண்டெல்லாம் முடிஞ்சு இப்போ இப்போல்லாம் வந்திருக்கு, நூல் வந்திருக்கு, நாங்கள் உதறிட்டு இருக்கோம். நீ பசங்க நீ உதறுவாங்க. நூல் எல்லாம் லைட் கலராக கேட்டுருங்க, இப்போ எல்லாம் லைட் கலராக வந்திருக்குது, எல்லாம் உதறுவாங்க. இதெல்லாம் வந்து நாங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து லைஃப் டைம் வந்து நம்ம வந்து ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டு கொடுத்துறோம். நூல் நாங்கள் வந்து இத்தனை டைமுக்கு எடுக்கிறோம், லைஃப் டைமுக்கு வந்து நூல் எடுத்துக்குவோம், துணி கொடுத்துருவோம். அதனால வந்து உங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எதை பற்றி நீங்கள் வந்து பயப்பட வேண்டியதில்லை. ஒரு சில நிறுவனங்கள் அதாவது இது வந்து அருமையான தொழில், ரொம்ப அருமையான தொழில். இது வந்து கரெக்டாக பண்ண தெரிஞ்சு பண்ணுனா யார் வேணாலும் பண்ணலாம். இது வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவங்களோட கான்செப்ட் என்னென்னா, மிஷின் விற்கிற கான்செப்ட்லேயே நிறைய பேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மிஷின் விற்கிற கான்செப்டில் பண்ண இந்த தொழிலே பண்ண முடியாது. அதாவது இதில் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், மிஷினை பற்றியும் தெரிஞ்சிருக்கணும், இந்த துணி எங்கே வாங்கணும், இதில் வந்து எந்த மாதிரி துணி ஓட்டணும், எந்த மாதிரி துணி எடுத்து ஓட்டினா இந்த மிஷினில் ஓடும், அதே மாதிரி இந்த நூலை நம்ம எங்கே விற்கணும், இந்த நூலை வந்து நம்ம ஓட்டி நூலை வந்து நம்ம யார்கிட்ட கொடுக்கணும், அந்த மாதிரி எல்லா விஷயமுமே தெரிஞ்சிருந்தால் மட்டுமே தான் இந்த தொழிலை வந்து நம்ம வந்து பண்ண முடியும். சரிங்களா? சும்மா வந்து நம்மளும் நானும் வடிவேல் சார் சொன்ன மாதிரி நானும் ஜெயிலுக்கு போகிறேன்னு நானும் தொழில் பண்ணுறேன்னு சொன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இது எங்கெங்கே விற்கணும், எங்கெங்கே போகணும், இந்த துணி எங்கே போய் வாங்கணும், துணி இப்போ எப்படி பார்த்து வாங்கணும், இது வந்து ஃபைன் துணியாக வாங்கணுமா, பாலிஷ்டாக வாங்கணுமா, இல்லை வந்து எந்த மாதிரி வாங்கணுங்கிறதெல்லாம் வந்து இதோட துணியோட நேக்கு பார்த்து தெரிஞ்சால் நம்ம பண்ண முடியும். நம்ம பாட்டுக்கு வந்து எல்லாரும் பண்ணுற மாதிரி பண்ண முடியாது. ஸோ இது வந்து சில பண்ணாத சரியாக பண்ண முடியாதனால இந்த தொழிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்க வேறு மாதிரி கொண்டு போயிடுறாங்க. மக்கள் மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது மிஷினை மட்டும் கொடுக்குறாங்க, துணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நூல் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி விமர்சனங்கள் தான் அதிகமாக வருது. சரிங்களா? அது மாதிரி நமக்கே பார்த்து ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஒரு 10 ஃபோன் 15 ஃபோன் வந்துட்டு இருக்கு. நாங்கள் அதெல்லாம் எடுத்து லிஸ்ட் வச்சு எங்களுக்கு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ஃபோன் நாங்கள் வந்து தனியாக அந்த ரெக்கார்டிங் மட்டும் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். எங்களுக்கு வந்து வர்றதில்லை, எல்லாம் அவங்க ஊர் பேர், அவங்களோட எங்கே எடுத்தாங்க, என்ன பண்ணாங்க, எல்லாத்தையுமே வந்து நாங்கள் தனியாக எடுத்து வச்சிருக்கோம். ஒரு 500 ஃபோன் கால்ஸ் மட்டும் தனியாக அந்த ரெக்கார்டிங் வச்சிருக்கிறோம். இது எதுக்காக கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம இப்போ வெளிப்படையாக சொல்கிறோம், இந்த மாதிரி பண்ணுறாங்க, இந்த தொழிலை பற்றி இப்படி போகுது, எல்லாமே அப்படித்தானா, எல்லாம் நீங்கள் அதே கம்பெனி மாதிரி அதே நிறுவனம் மாதிரி தான் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படிங்கிற கருத்து வர்றதுனால தான் நாங்கள் அதை தனியாக எடுத்து வச்சுருக்கோம். சரிங்களா? நீங்கள் நாளைக்கே கேள்வி கேட்கலாம், சார் நீங்கள் என்ன சார் நீங்கள் இப்படி கேட்குறீங்க, நீங்கள் கரெக்டாக பண்ணுறீங்களா? நாங்கள் கரெக்டாக பண்ணுறோம், நாங்கள் எல்லாம் போயிட்டுருக்கு. அதாவது எந்த ஒரு தொழிலையுமே நம்ம நம்பி இறங்கணும்.
சரிங்களா? இங்கேயே உட்காந்துட்டு வெட்டி நாயம் பேசிட்டு இது நடக்குமா நடக்காதா போகுமா போகாதா அப்படிங்கிற கான்செப்டுக்கே போகக்கூடாது. நம்பி இறங்கி நம்ம ஜெயிச்சோம்னா, உட்காந்து வேலை செஞ்சோம்னா நம்ம எந்த இடத்துக்கு வேணாலும் நம்ம போகலாம். நம்ம கையில் தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து நான் மிஷின் சொல்லிட்டேன், என்ன விலை, துணி எவ்வளோ கெடுக்கிறோம், நூல் எவ்வளோ கெடுக்கிறோன்னு சொல்லிட்டேன். இதை வந்து எப்படி நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, நம்ம வந்து எந்த மாதிரி கொடுக்கலாங்கிறது நான் சொல்லிட்டேன். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரே நல்ல மிஷின், உடனடியாக மிஷின் கொடுப்பேன், எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். துணியும் கொடுத்துருவேன், நூலும் எடுத்துக்குவேன், மிஷினும் ஒரே நாளில் கொடுத்துருவேன், எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ நாளைக்கு உங்களுக்கு வந்து இது உங்களுக்கு ஏதாவது டவுட்டு ஏதாவது கமெண்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் கேளுங்க. நான் உங்களுக்கு அந்த கமெண்டை வந்து நான் படித்து பார்த்துட்டு அவங்க உங்கள் பேரை சொல்லி இவங்க இது கேட்டிருக்காங்க, உங்களோட டவுட்டு உங்களோட சந்தேகங்கள் நான் எல்லாத்தையுமே நான் விரிவாக நான் சொல்கிறேன். சரிங்களா? நாளைக்கு இன்னுமே இதை பற்றி இந்த மிஷினோட வாரண்டி என்ன, இதுக்கு என்னென்ன இருக்குது, என்ன எப்படி ஓட்டுறது, இது எங்கெங்கே விற்கலாங்கிறத உங்களுக்கு மறுபடியும் நான் நாளைக்கு நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.